செயல்கள் உங்கள் எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகளின் விளைவுகள். செயல்களில் உங்களுக்கு சுய சுதந்திரம் இல்லை, ஏனென்றால் சிலவற்றில் உங்கள் கட்டாய இயல்பினால் செயல்படுகிறீர்கள். ஆனால் உங்கள் பேச்சு, எண்ணங்களில் உங்களுக்கு அதிக சுதந்திரம் உண்டு. சி யாராவது என் காலில் விழுந்தால் நான் அவர்களை தடுப்பேன். அவ்வாறு தடுப்பது என் இயல்பான செயல், அது என் செயல். ஆனால் நான் வாயை திறக்கும் போது மிக கவனமாக இருப்பேன். செயல்களில் எனக்கு அக்கறை இல்லை, எல்லோரையும் தடுப்பேன். அது என் இயல்பு. நான் தடுப்பது என் செயல். செயல்கள் குறித்து சிந்திக்காதீர்கள், உங்கள் வார்த்தைகள், எண்ணங்கள் குறித்து சிந்தியுங்கள். இங்குதான் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டாம். செயல்கள் வெறும் நிழல்கள். நிழல் உங்களுடன் வந்தாலும் வரவிட்டாலும் அது குறித்து கவலைப்படாதீர்கள். யார் செயலையும் விமர்சிக்க வேண்டாம். வார்த்தைகளை மட்டுமே ஆராயுங்கள். மற்றவர்களின் எண்ணங்களை ஆராய முடியாது. ஆனால் வார்த்தைகள் உள்ளன. அவைகள் ஆன்மீகத்தின் உயர்தளத்தில் உள்ளன. என் எண்ணங்கள் உங்களுக்கு தெரியாது. என் செயல்களுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் வார்த்தைகளுக்கு சம்பந்தம் உண்டு. வாக்ஷேத்திரா மிக முக்கியமான சேத்திரா. பாவன சேத்திராவை ஒப்பிடும்போது வாக்ஷேத்திரா மிக முக்கியமான ஒன்றப்பா. உன் மனதில் என்ன இருக்கிறது என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை, அதை நான் பார்க்க மாட்டேன். உன் வாய் வழியாக என்ன வருகிறது என்பதை குறித்தே என் அக்கறை. இயேசு கிறிஸ்து என்ன கூறியது தெரியுமா? ஒரு அழகான விஷயம். உன் வாய்க்குள் என்ன செல்கிறதோ அது உன்னை வெளிப்படுத்துவதில்லை, வாயிலிருந்து வருபவையே உன்னை வெளிப்படுத்தும். வாயில் செல்வது உடலுக்குள் செல்வதால் உடலை மட்டுமே பாதிக்கும். உடல் என்பது ஒன்றுமில்லை. ஆனால் வாயினின்று வெளிவருவது ஆன்மாவை பாதிக்கும். இது இயேசு கிறிஸ்துவின் அறிக்கை வாக்ஷேத்திராவை பற்றியது. என் பிஎஸ்எஸ்எம் பிரமிட் ஆன்மீகம் என்ற இயக்கத்தில் வாக்ஷேத்திரா என்பது மிக மிக முக்கியம். எப்படி பேசுகிறீர்கள், என்ன, எப்போது பேசுகிறீர்கள், என்ன சூழலில், என்ன நோக்கத்தில் பேசுகிறீர்கள் என்றெல்லாம் கணக்கெடுக்கப்படும். எனது அக்கறையெல்லாம் அனைவரின் பேச்சில் மட்டுமே. எனக்கு செயல்களில் அல்லது எண்ணங்களில் அக்கறை இல்லை. வாக்ஷேத்திரா மிக முக்கிய தளமாகும். மீண்டும் நீங்கள் இயேசுவின் வார்த்தையை நினைவிற்கொள்ளுங்கள்.
எது உட்செல்கிறதோ அது ஒருவனை தீர்மானிக்காது. எது வாயிலிருந்து வெளிவருகிறதோ அதுவே அவனை தீர்மானிக்கிறது. தவறான பேச்சுக்கள் மூலம் உங்களை வெளிப்படுத்தாதீர்கள். இயேசுவாக இருங்களப்பா. அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இது இயேசுவின் உயர்ந்த அறிக்கை. எது உட்செல்கிறதோ அது அவனை தீர்மானிப்பதில்லை. எது வாயிலிருந்து வெளிவருகிறதோ அதுவே அவனை தீர்மானிக்கிறது. இது அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது நம் வாக்ஷேத்ரா புத்தகத்தில். எல்லோரும் அதை படியுங்கள்.